இந்த உலகத்தில் யாரை நம்புறதுன்னே தெரியலங்க. நேரம் நல்லா சிரித்து பேசுகிறாங்க, பின்னால் வாய்க்கு வந்தபடி பேசி முதுகில் குத்திட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க தேவை முடிகிற வரைக்கும் நல்லா பேசிட்டு கூடவே இருந்துட்டு தேவை முடிஞ்ச உடனே போயிடுறாங்க. எதிரியாக இருந்தால் கூட அவ்வளவா வலிக்காதுங்க. நம்மக்கிட்ட நல்லா பேசிட்டு பின்னால் போய் நம்மளை பற்றியே வாய்க்கு வந்தபடி மற்றவங்க கிட்ட பேசி அது நம்ம காதுக்கு வரும்பொழுது ரொம்ப துடிச்சிடுறோம். ச்சே, இவங்கள போய் நம்ம நம்பணும் அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறோம் இல்லைங்களா? யார் சொல்லியும் குத்தம் கிடையாதுங்க. நல்லா ஒரு 4 வார்த்தை பேசிட்டாங்கன்னா அவங்க ரொம்ப நல்லவங்க, நம்ம கூடவே இருப்பாங்க, ஆறுதலாக பக்கபலமாக நம்மளுக்கு நல்லதை மட்டுமே எடுத்து சொல்லுவாங்க, கஷ்டமாக இருக்கும் பொழுது நமக்கு ஆறுதல் சொல்லுவாங்கன்ட்டு நம்பி ஏமாறுறது தாங்க. என்ன செய்யுதுங்க, மனுஷங்க பலவிதமாக இருப்பாங்க, அவங்கவுங்க சுச்சுவேஷன் அப்படி இருக்கலாம். அதனால் யாரையுமே நம்பாதீங்க, உங்களை மட்டுமே நம்புங்க.